மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களின் குறைகளை உடனடியாக தீர்க்க அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொள்ள வேண்டும். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் வாரத்தில் முதல் நாள் நடைபெறுகிறது. இதில் பட்டா மாறுதல், புதிய குடும்ப அட்டை, ஆக்கிரமிப்பு அகற்றுதல், கல்வி கடன், வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, அரசு நலத்திட்டங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள் என தங்கள் பகுதியில் உள்ள அரசு அலுவலகங்களில் நிறைவேற்றப்படாத மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் வழங்கி தீர்வுக்கான கோரிக்கை விடுக்கின்றனர். பொதுமக்களிடம் விசாரித்து மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் துறை சார்ந்த அலுவலர்களிடம் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை வழங்கி குறித்த காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டார். மேலும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும் பொழுது பொதுமக்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்கும் பொழுது உடனடியாக தீர்வு காண அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் நேரில் கலந்து கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் நேரில் வராத அதிகாரிகளின் உதவியாளர்களிடம் காரணம் கேட்டறிந்து பொதுமக்களின் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்திற்கு 7 வட்டார வளர்ச்சி அலுவலகங்களுக்கு அலுவலக பணிக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கிய ஜீப் வாகனத்தின் சாவியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கி பணிகளை துவக்கி வைத்தார். இக்கூட்டத்தில் வருவாய் கோட்டாட்சியர்கள் சௌமியா, கீர்த்தனா மணி, நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் புகாரி, தனித்துணை ஆட்சியர் தையல் நாயகி, மாவட்ட வழங்கல் அலுவலர் தமிழ்மணி உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.